கூகுள் குரோம் என்ன விலை? 3 லட்சம் கோடியாக இருந்தாலும் பரவாயில்லை என சமீபத்தில் டெக் உலகையே அதிர வைத்த சென்னைக்காரர் அரவிந்த் ஸ்ரீனிவாசன் தான் இன்று இந்தியாவில் அதிகம் பேசப்படும் நபராக மாறியிருக்கிறார். ஒரு காலத்தில் கேள்வி கேட்பதை நிறுத்தாத இந்த மிடில் கிளாஸ் மாணவன் இன்று உலகில் யார் என்ன கேள்வி கேட்டாலும் பதிலளிக்கும் perplexity AI நிறுவனத்தின் CEO. இதன் மூலம் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் கோலோச்சும் தமிழர்கள் வரிசையில் அரவிந்தும் இணைந்திருக்கிறார். யார் இந்த அரவிந்த் ஸ்ரீனிவாஸ்? தமிழ்நாட்டின் ஒரு நடுத்தர குடும்ப மாணவன் இன்று கூகுளுக்கு போட்டியாக முன்னிறுத்தப்படுவது ஏன்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். சென்னையில் எளிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த அரவிந்த் ஸ்ரீனிவாசனின் தந்தை ஒரு கணக்காளர், அம்மா மத்திய அரசு பணியாளர். 2000 ஆண்டுகளுக்கு பிறகு அனைவரின் கைகளுக்கும் சென்று சேரத் தொடங்கிய கணினி அரவிந்துக்கு உற்ற தோழனாக மாறியது. விக்கிபீடியாவில் தகவல்களை தேடுவது, அதன் மூலம் கிரிக்கெட் ஸ்கோர் கார்டுகளை மனப்பாடம் செய்வது என மற்ற குழந்தைகளைப் போலத்தான் அரவிந்தும் இருந்தார். ஆனால் அவரின் பெற்றோருக்கு எப்படியாவது தன் மகனை IIT Madras போன்ற சிறந்த கல்வி நிலையத்தில் படிக்க வைக்க வேண்டும் என தீராத கனவு இருந்தது. எனவே IIT Madras பக்கம் போகும்போதெல்லாம் இதுதான் நீ எதிர்காலத்தில் படிக்கப் போகிற இடம் என அவரின் மனதில் தங்கள் கனவை அரவிந்தின் பெற்றோர் விதைத்திருக்கின்றனர். இதனை உறுதியாக பற்றி கொண்ட அரவிந்தும் நல்ல மதிப்பெண் பெற்று IIT மெட்ராஸிற்குள் நுழைந்தார். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் BTech மற்றும் MTech அங்கு படித்து முடித்தார். தன் உலகம் எப்போதும் கேள்விகளால் நிறைந்தது என்கிறார் அரவிந்த் ஸ்ரீனிவாசன். கடினமான சூழ்நிலைகளில் வீரர்கள் செஞ்சுரி அடிப்பது எப்படி, விக்கிபீடியாவில் முடிவில்லாமல் கட்டுரைகள் ஏன் எழுதப்படுகின்றன என தன் கேள்விகளுக்கு விடை தேடும் தளமாக இணையத்தை பயன்படுத்தியிருக்கிறார். IITயில் கிடைத்த சீட் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்காக இருந்தாலும் எப்படியாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸுக்கு மாறிவிட வேண்டும் என்று முயற்சித்த அரவிந்துக்கு வெறும் 0.01 என்ற அளவிற்கு குறுகிய கட் ஆஃப் மார்க்கில் வாய்ப்பு பறிபோகியிருக்கிறது. இருந்தாலும் கணினி மீது இருந்த ஆர்வம் அவரை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறது. பல மணி நேரம் ஆன்லைன் வீடியோ வகுப்புகளை பார்த்து விடாமுயற்சியோடு புரோகிராமிங் கற்றுக்கொண்டதாக சொல்லும் அரவிந்த், எனக்கு நானே பைத்தன் கற்றுக் கொடுத்தேன் என்கிறார். IITயில் 3ஆம் ஆண்டில் மெஷின் லேர்னிங்கில் முதலிடம் பிடித்த அரவிந்தின் தன்னார்வத்தை கண்டு வியந்திருக்கிறார்கள் பேராசிரியர்கள். மெல்ல உலகின் தலைசிறந்த நுண்ணறிவு நிபுணர் யோசுவா பெங்கியோவின் கவனத்தை பெற்ற அரவிந்திற்கு இன்டர்ன்ஷிப் பரிந்துரை கிடைத்திருக்கிறது. கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அரவிந்தின் ஆர்வத்தை பார்த்து PhDக்கும் அவரை பரிந்துரைத்திருக்கின்றனர். யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியா பெர்க்லேயில் கம்ப்யூட்டர் சயின்ஸில் PhD முடித்திருக்கிறார் அரவிந்த். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க தொழில்நுட்ப உலகம் அவரை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றிருக்கிறது. ஓப்பன் AI, deep mind மற்றும் கூகுள் போன்ற பெருநிறுவனங்களில் தனது திறனை பட்டை தீட்டியிருக்கிறார். நான் PhD முடித்ததுதான் என் பெற்றோருக்கு பெருமை. பொருளை விட அறிவை சேர்ப்பதுதான் சிறந்தது என்று நினைப்பவர்கள் அவர்கள் என்று சொன்ன அரவிந்த், இப்போதும் கூட என் பெற்றோர் கூகுளைத்தான் நம்பியிருக்கிறார்கள் என புன்னகையுடன் தெரிவிக்கிறார். லண்டனில் உள்ள டீப் மைண்டில் ரிசர்ச் இன்டர்னாக சேர்ந்த அரவிந்துக்கு போதுமான பொருளாதார பாதுகாப்பு இல்லாத சூழலில் வீட்டை தேடிக்கொள்வது சிரமமாக இருந்திருக்கிறது. இதனால் அலுவலகத்திலேயே தங்கி அலுவலகம் முடிந்த பின் கூடுதல் நேரத்தில் தன்னுடைய கோடிங் திறனை மேலும் வளர்த்துக் கொண்டிருக்கிறார். பின்னர் கூகுளில் இணைந்தவருக்கு கூகுளின் அதிவேக வேலை கலாச்சாரமும் கோடிக்கணக்கான நுகர்வோரை சென்றடையும் பிரம்மாண்டமான வேலை திட்டங்களும் அறிமுகமாகியிருக்கிறது.
தன்னுடைய ஆதர்சமென கருதிய தொழில்நுட்ப ஆளுமைகளின் சுயசரிதைகள், நேர்காணல்களை விரும்பி கேட்டதாக சொல்லும் அவர், புரதச்சத்து தேவைக்காக காலையில் ஆம்லேட் சாப்பிடுவேன் என சுந்தர் பிச்சை கூறியதை கேட்டு உறுதியான சைவ உணவு பழக்கத்தை கைவிட்டு அம்மாவின் அனுமதியோடு முட்டை சாப்பிடத் தொடங்கியிருக்கிறார். பழக்க வழக்கங்களுமே இலக்கை நோக்கிய பயணத்தில் ஒரு துணை என்பதுதான் அரவிந்தின் மந்திரமாக இருக்கிறது. 2022ஆம் ஆண்டில் சக பொறியாளருக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் தொடர்பான தேடலுக்கு உதவி கொண்டிருந்த போது சம்பந்தமில்லாத இணைப்புகள், தேவையில்லாத விளம்பரங்கள், கிளிக் பைட் தலைப்பு கொண்ட கட்டுரைகள் சலிப்பூட்டியதாக சொல்லும் அரவிந்த், தேடினால் பொருத்தமான விடைகள் கிடைக்க வேண்டும் என நினைத்திருக்கிறார். perplexity என்ற ஐடியா அன்றைக்குத்தான் அவருக்குள் உருவாகியிருக்கிறது. பின்னர் தனது திட்டத்திற்கு உருவம் கொடுக்க ஒரு அணியை உருவாக்கிய அரவிந்த், கூகுள், மெட்டா உள்ளிட்ட நிறுவனங்களில் பணியாற்றி வந்த AI மற்றும் பொறியியல் நிபுணர்களை வேலைக்கு எடுத்திருக்கிறார். கூகுளிலிருந்து எங்கள் அணிக்கு ஒரு நபரை தேர்ந்தெடுக்க முடிவு செய்தேன். அவரும் ஒப்புக்கொண்டு கூகுள் நிர்வாகத்திற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்த போது அவரை தக்க வைத்துக் கொள்ள மும்மடங்கு அதிகம் சம்பளம் தருவதாக கூகுள் சொன்னது என பாட்காஸ்ட் நிகழ்ச்சி ஒன்றில் தெரிவித்திருக்கிறார் அரவிந்த். ஒருபுறம் பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் குத்து குத்தாக ஊழியர்களை வெளியேற்றும் சூழலில் பெர்ப்ளெக்சிட்டியின் வருகை பல ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்புக்கு பயன்பட்டிருக்கிறது. முதல் தயாரிப்பை பற்றி சிந்திக்கும் போது மெஷின் போல இல்லாமல் அறிவார்ந்த மனிதனிடம் உரையாடுவதை போன்று இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அரவிந்தின் அணி உருவாக்கியதுதான் பேர்டு SQL. இது எந்த ட்விட்டர் ஐடி நிறைய ட்வீட் செய்தது என்பது போன்ற கேள்விகளுக்கு ட்விட்டர் டேட்டாக்களை ஆராய்ந்து பதில் சொல்ல பயன்பட்டது. சாதாரணமான மொழிகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை சரியான வடிவத்தில் புரிந்து கொண்டு பதில் சொன்னது. இதனால் சில மாதங்களில் ட்விட்டர், அதாவது இன்றைய எக்ஸ் தளம், தன்னுடைய தரவுகளின் வெளிப்படைத்தன்மையை குறைத்துக் கொண்டது. அடுத்த கட்டமாக 2023இல் ASK search என்ற இணைய சேவையை உருவாக்கினார்கள். 2 மாதங்களில் 20 லட்சம் பயனர்களை பெற்று அந்த ஆண்டு முடிவில் 1 கோடி பயனர்களை எட்டியது ASK. நிறுவனத்தின் வளர்ச்சியை பார்த்த முதலீட்டாளர்கள் தாராளமாக முதலீடு செய்ய முன்வந்தார்கள். 2024இல் ASK நிறுவனம் சுமார் 8300 கோடி மதிப்பை அடைய அந்த காலகட்டத்தில் தங்களுடைய எல்லா சேவைகளையும் ஒருங்கிணைத்து perplexity AI உருவானது. ஜூலை 2025இல் 3 கோடி பயனாளர்களோடு மாதத்திற்கு 78 கோடி கேள்விகளுக்கு பதிலளித்து அதன் மதிப்பு இந்திய மதிப்பில் 1,49,400 கோடிகளை எட்டியது. ஏர்டெல் நிறுவனத்தோடு செய்து கொண்ட ஒப்பந்தம் காரணமாக இந்தியாவின் 36 கோடி வீடுகளுக்கும் ஓராண்டு இலவசமாக சென்றடைந்திருக்கிறது perplexity AI. அனைத்துக்கும் மேலாக அனைவரையும் உறைந்து நிற்க வைத்த அறிவிப்பு என்ன தெரியுமா? ஆகஸ்ட் 2025 தொடக்கத்தில் அரவிந்த் எடுத்த துணிச்சலான முடிவுதானது. கூகுள் குரோம் பிரவுசரை வாங்குவதற்கு 34.5 பில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் 2,86,350 கோடி ரூபாயை தர தயார் என அரவிந்த் அறிவித்தார். அனைத்து ஊடகங்களிலும் இது தலைப்புச் செய்தியாகி சிலிக்கான் வேலியே அதிர்ந்து போனது. கூகுள் நிறுவனம் குரோமை விற்காது என்று அனைவரும் கருத்து தெரிவித்த போதும் அரவிந்திற்கு வேறு திட்டம் இருந்தது. இனி பெர்ப்ளெக்சிட்டியை யாரும் சிறு நிறுவனமாக நினைக்கப் போவதில்லை. டெக் உலகத்தின் பெரிய ஜாம்பவான்களோடு மோத தயார் என்ற பிரகடனமாகவே இதை பார்க்கிறார்.
பெர்ப்ளெக்சிட்டியை பொறுத்தவரை உலகிலேயே அறிவை மையப்படுத்திய நிறுவனங்களின் உச்சமாக இருக்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய லட்சியம் என்கிறார் அரவிந்த். பதில்கள் தெளிவாக இருக்கும் உலகமே தன்னுடைய கனவு என்று சொல்லும் அரவிந்த், உடல் நலன், மென்பொருள், நிதி மேலாண்மை ஆகிய விஷயங்களில் perplexity மனிதர்களுக்கு பேர் உதவியாக இருக்கும் என்கிறார். கூகுள் பண்ணுங்க என்று வழக்கமாகிவிட்ட ஒரு தினசரி வாக்கியத்தைப் போல perplexity இனி இந்திய வீடுகளின் அங்கமாக மாறும் என அரவிந்த் நம்பிக்கை தெரிவிக்கிறார்.